மான சகோதர சகோதரிகளே, நாம் இன்று லாத்தரன் பெருங்கோவில் பேராலய அர்ப்பணிப்பு விழாவை கொண்டாடுகின்றோம். இந்த லாத்தரன் பேராலயம் என்றால் என்ன? ஒவ்வொரு மறைமாவட்டத்திலும் மறைமாவட்ட ஆயருக்கென ஆசன கோயில், மறைமாவட்ட மேற்றிராசன கோயில் என்று சொல்லுவார்கள். அது அந்த மறைமாவட்டத்தின் தலைமை கோவிலாக இருக்கும். எவ்வளவு பெரிய பசிலிக்கா இருந்தாலும் திருத்தலங்கள் இருந்தாலும் மறைமாவட்ட ஆயருக்கென்று இருக்கக்கூடிய அந்த மேற்றிராசன கோயில்தான் அந்த மறைமாவட்டத்தின் தலைமை கோயில். அந்த வகையில் தூத்துக்குடியில் உள்ள சின்ன கோயில் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த கோவில்தான் நம்முடைய மறைமாவட்டத்தின் தலைமை கோயில். அதுபோல ரோமையின் ஆயராக இருக்கக்கூடியவருக்கு ஒரு தலைமை கோயில் உண்டு. அதுதான் லாத்தரன் ஆலயம். ரோமையின் ஆயர் யாரு? திருத்தந்தை. அவர் திருத்தந்தையும் ரோம் நகரத்தின் ஆயராகவும் இருக்கிறார். எனவே ஆயராகவும் திருத்தந்தையாகவும் இருக்கின்றபடியினால் அந்த கோவில் ரோமுக்கு மாத்திரம் தலைமை கோயில் அல்ல, ரோமன் கேத்தலிக் என்று சொல்லப்படக்கூடிய நாம் அனைவருக்கும் அது தலைமை கோயிலாக இருக்கிறது. எனவேதான் புனித பேதுரு பசிலிக்கா, புனித பவுல் பசிலிக்கா, அன்னை மரியாளின் பசிலிக்கா இவற்றையெல்லாம் தாண்டி அவற்றிற்கெல்லாம் தாய்கோலாக தாய் கோயிலாக இருக்கக்கூடியதுதான் நாம் இன்று கொண்டாடக்கூடிய இந்த லாத்தரன் பேராலய அர்ப்பணிப்பு விழா. எனவே இந்த நாளில் இயேசு கிறிஸ்து ஆலயத்தை தூய்மைப்படுத்திய அந்த நிகழ்வானது நமக்கு வாசகமாக நற்செய்தியில் தரப்பட்டுள்ளது. கோவில் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. கண்டிப்பாக கோவில் தூய்மையாக இருக்க வேண்டும். கோவில் மாத்திரம் தூய்மையாக இருந்தால் போதுமா? கோவிலுக்கு வரக்கூடிய மக்கள் எப்படியும் இருக்கலாமா? இல்லை. கடவுள் தூயவர். அந்த கடவுள் வாழும் உறைவிடம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். அப்படி என்றால் கோயிலுக்குள்ளாக வரக்கூடிய மக்களும் தூய்மையாக இருக்க வேண்டும். வெளிப்புறம் மாத்திரமல்ல, உட்புறமும். வெளிப்புறம் அலங்கரிக்கப்பட்டு இருக்கலாம், ஆனால் உட்புறத்தை கடவுள் பார்க்கக்கூடியவர். அந்த ஆலயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். வெளிப்புற அடையாளங்களாக இருக்கக்கூடிய அந்த தூய்மையை குறிக்கும் விதமாக எல்லா மதங்களிலும் ஒரு சில சடங்குகள் உண்டு. இன்றும் யூதர்கள் தொழுகை கூடங்களுக்கு செல்லும் பொழுது தங்களுடைய கால்களை கழுவிவிட்டு தான் செல்லுவார்கள். நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களும் அவருடைய மசூதிக்கு செல்லும் பொழுது அவருடைய கால்களை கழுவிவிட்டு தான் தொழுகை கூடங்களுக்கு செல்லுவார்கள். நம்முடைய ஞாயிறு திருப்பலியின் போதும் நாம் உடலளவில் ஆண்டவரே நாங்கள் தூய்மையாக இருக்கிறோம் என்பதை சுட்டி காட்டும் விதமாகத்தான் நமக்கு தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது. முன்பெல்லாம் தீர்த்த தொட்டி வைத்திருப்பார்கள். ஆலயத்திற்குள்ளாக வரும் பொழுதே அந்த தண்ணீரை தொட்டி தொட்டு நாம் சிலுவை அடையாளம் வரைந்துதான் வருவோம். அதாவது அந்த தண்ணீரை பயன்படுத்தி ஆண்டவரை நான் தூய்மையாகி விட்டேன், என் உடல் தூய்மையாகிவிட்டது, என் அகத்தை நான் தூய்மைப்படுத்த வேண்டும், அதற்கு நீரும் எனக்கு உறுதுணையாக இரும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட சடங்கு முறைகளெல்லாம் நாம் செய்து வந்தோம். காலப்போக்கில் அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து வருவதை நாம் பார்க்கலாம். இந்த பின்னணியோடு இன்று இயேசு கூறிய இந்த நற்செய்தியில் இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். என் தந்தையின் இல்லத்தை நீங்கள் கள்வர் குகையாக மாற்றிவிட்டீர்கள், ஒன்று. இரண்டாவது, அதை சந்தையாக நீங்கள் மாற்றிவிட்டீர்கள், வியாபார கூடங்களாக மாற்றிவிட்டீர்கள். இந்த இரண்டையும் நாம் சிந்திப்பதற்கு முன்பாக எருசலேம் ஆலயத்தை பற்றிய சிந்தனை நமக்கு பொதுவாக தெரிந்திருக்க வேண்டும். எருசலேம் ஆலயத்தை கட்டுவதற்கு ஆசைப்பட்டது தாவீது அரசர். அவரால் கட்ட முடியவில்லை, கடவுள் அனுமதிக்கவும் இல்லை. மாறாக அவருடைய மகனாகிய சாலமோனுக்கு அந்த பாக்கியத்தை கடவுள் கொடுக்கிறார். எனவே கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு பத்து பத்து நூற்றாண்டுகளுக்கு முன்பாக தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலிருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை இருபது ஆண்டுகள் எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்டது. மிகவும் அழகம் அழகாக பல மாடங்களை கொண்டிருந்தது. ஹோலி ஆஃப் ஹோலி என்று சொல்லப்படக்கூடிய கடவுளின் பத்து கட்டளைகள் அடங்க அடங்கியிருக்கக்கூடிய அந்த புனித பகுதி, அதற்குள்ளாக வருடத்திற்கு ஒரு முறை நுழையக்கூடிய தலைமை குருக்கள் அம அமரக்கூடிய இடம், மற்ற குருக்கள், அரசர்கள், ஆயிர தலைவர்கள், படைத்தலைவர்கள், முதன்மை குடிமக்கள், இப்படியாக சென்று சென்று கடைசியில் யார் இருப்பார் என்றார் ஏழைகள், பெண்கள், புறவினத்தார் என்று சொல்லப்படக்கூடிய இவர்கள் அமர்ப்பார்கள். அவ்வளவு பெரிய ஆலயமாக ஒரு ஆலயத்தை கட்டுவதற்கு இருபது ஆண்டுகள் என்று நாம் பார்க்கிறோம். அதே ஆலயத்தை பெரிய யோரோ பெரிய ஏரோது காலத்தில் கட்டிய பொழுது அதை கட்டுவதற்கும் புதுப்பிப்பதற்கும் எண்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகியது. எண்பத்தி நான்கு ஆண்டுகள். நாற்பத்தி ஆறாவது ஆண்டில் கோவிலை புதுப்பித்துக் கொண்டிருக்கும் பொழுதுதான் நம் ஆண்டவர் சொல்லக்கூடிய இந்த சம்பவம் நடைபெறுகிறது. எனவே அந்த ஆலயம் பாபிலோனுக்கு நாடு கடத்தப்பட்ட பொழுது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஆண்டு வாக்கில் நாடு கடத்தப்படுகிறார்கள். நாடு கடத்தப்பட்ட மக்கள் கிமு ஐநூற்றி முப்பத்தி ஏழில் திரும்பி வருகிறார்கள். திரும்பி வரும்பொழுது ஆலயம் பழுதடைந்து காணப்படுகிறது. எனவே இந்த ஆலயத்தை புதுப்பிக்க வேண்டும். என்ன செய்வது? செருபாபேல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இஸ்ராயலின் அரசன் மக்களின் வரிப்பணத்தை கொண்டு எருசலேம் ஆலயத்தை அவன் புதுப்பிக்க முயற்சி எடுக்கிறான். புதுப்பித்தான். ஆனால் அந்த ரசனை இல்லை, அந்த அழகு இல்லை. மக்கள் எல்லோரும் முணங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அவன் காலம் சென்று விட்டது. பெரிய ஏரோது காலம் வருகிறது. அது கிறிஸ்து பிறப்பதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு. பெரிய ஏரோது மக்களின், யூத மக்களின் நல்ல மதிப்பை பெற வேண்டும் என்பதற்காக அந்த ஆலயத்தை கட்ட விரும்புகிறான். அவ்வாறு கட்டுவதற்கு அவன் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கிறான். எண்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகியது. அவ்வாறு ஆகிய ஒரு சில ஆண்டுகள் கழித்து கிபி இயேசு கிறிஸ்து பிறந்து அறுபத்தி நான்காம் ஆண்டில் டைட்டஸ் என்று சொல்லப்படக்கூடிய மன்னன் எருசலேம் ஆலயத்தை முற்றிலுமாக தவிடுபொடியாக்குகிறான்.
நாற்பத்தி ஆறாவது ஆண்டில்தான் இயேசு சொன்ன இந்த சம்பவம் நடைபெறுகிறது. இந்த மனதில் வைத்துக்கொண்டு இந்த இரண்டு காரியங்களை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒன்று, இயேசு சொன்னது கள்வர் குகையாக என் தந்தையின் இல்லத்தை மாற்றி விட்டீர்கள். எப்படி கள்வரின் குகையாக இந்த ஆலயம் மாறியது? முன்பெல்லாம் தலைமை குருக்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் கடவுளின் திருமுன்னால் யாரெல்லாம் பக்தியாக இருக்கிறார்களோ, நல்ல குடும்ப பின்னணியோடு இருக்கிறார்களோ, தங்களை தகுதியாக்கி கொண்டிருந்தார்களோ அவர்கள்தான் தலைமை குருக்களாக வர முடியும் என்ற ஒரு நிலை இருந்தது. ஆனால் கிறிஸ்து பிறப்பதற்கு நூற்றி எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக அதில் ஊழல், கள்ளத்தனம் உள்ளே வருகிறது. அதாவது பணம் யார் அதிகமாக கொடுக்கிறார்களோ அவர்கள் தலைமை குருக்களாக மாற்றப்பட்டார்கள். அவ்வாறு மாற்றப்பட்ட ஒருவரில்தான் பெரிய ஏரோது, அந்த குள்ள நரி பெரிய ஏரோது, அவனுடைய ஐந்து மகன்கள், அவனுடைய மருமகனாகிய கயபாஸ் என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஆறு பேருக்குமாக சேர்ந்து இந்த ஏரோது மொத்தமாக பணத்தை கட்டி தன் பிள்ளைகளுக்கு தலைமை குருக்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பதவியை வாங்கி கொடுக்கிறான். இங்கேதான் கள்வர், இந்த ஆறு பேரும் பிளஸ் ஒன்று ஏழு பேரும் கள்வர்கள் என்பதை இயேசு தெளிவாக அறிந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இது முதல் காரணம். இரண்டாவது, கள்வர் குகை என்று இயேசு சொல்வதற்கான இன்னொரு காரணம், பதினெட்டு வயது நிரம்பிய எல்லா யூத இளைஞனும், பெண்கள் கிடையாது, எல்லா யூத ஆண்களும் அரை செக்கேல், பாதி, ஒரு அணாவில் பாதி, அரை செக்கேல் என்று சொல்லப்படக்கூடிய நாணயத்தை வருஷத்துக்கு ஒரு முறை அவர்கள் வரியாக கொடுக்க வேண்டும். செக்கேல் என்பது பழக்கத்தில் இல்லாத, புழக்கத்தில் இல்லாத ஒரு நாணயம். எனவே அதற்கு பதிலாக தாலந்து, தெனாரியம் போன்ற நாணயங்களை வழங்கலாம். எனவே கையில் செக்கேலை வைத்துக் கொண்டு உண்டியலில் போட்டால் அது பாவம். எனவே இந்த செக்கேலை மாற்ற வேண்டும். எங்கு மாற்றுவது? அவர்கள் இடம் வைத்திருந்தார்கள், அதுதான் கோவில். கோயிலுக்கு வாங்க, நாங்கள் மாற்றி தருகிறோம். அரை செக்கேல் கொடு, அதற்கு நான் ஈடான தெனாரியத்தை தருகிறேன், தாளந்தை தருகிறேன், உண்டியலில் போடு, அதுவும் பரவாயில்லை. அவ்வாறு மாற்றும் பொழுது ஆறில் ஒரு பங்கை கமிஷனாக பெற்றுக் கொண்டார்கள். பாருங்கள், கடவுளுக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கையை அந்த இந்த நாணயம் அந்த நாணயம் என்பது புழக்கத்தில் இல்லாத நாணயத்தை பயன்படுத்தியதனால் கோவிலுக்கு உள்ளாகவே கமிஷன் நடக்கிறது. கோவில் பின்பகுதியில் உட்கார்ந்து கமிஷன் பேசிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? ஃபாதர் நூறு ரூபாய்க்கு அப்பத்தை கொடுக்குறாரு, நூறு ரூபாய்க்கு ரசத்தை கொடுக்குறாரு, அவர் நூற்றம்பது ரூபாய்க்கு பின்னாடி உட்கார்ந்து ஒரு குழு வித்துட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அதான் நடைபெற்றது.
தான் நடைபெற்றது. ஏழை எளிய மக்கள் காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். எங்களால் பணம் கொடுக்க முடியாது, ஆனால் எங்களிடம் ஆடுகள் இருக்கிறது, மாடுகள் இருக்கிறது, நல்ல தானியம் விளைந்திருக்கிறது, அதை கடவுளுக்கு நாம் காணிக்கையாக கொடுக்கிறோம், எல்லாம் சரிதான், ஓகே. ஆனால் இவர்கள் சொல்வது அப்படி இல்லை. உன் ஆட் உன் ஆட்டில் காதுல ஓட்டை இருக்குது, உன் மாட்டு வாலில் முடி குறையா இருக்குது, நீ எங்கிட்ட ஆடு வாங்கு, எங்கிட்ட மாடு வாங்கு, அதை பல மடங்குகளுக்கு விற்பது. இப்படியாக கள்வர் குகையாக மாற்றி வைத்திருந்த சம்பவத்தை இயேசு கிறிஸ்து முப்பது ஆண்டுகள் பார்த்து கொண்டே இருந்து இன்று அவர்களுக்கு சவுக்கடி கொடுப்பதை பார்க்கிறோம். இரண்டாவது இயேசு கிறிஸ்து பயன்படுத்தக்கூடிய இன்னொரு வார்த்தை, என் தந்தையின் இல்லத்தை நீங்கள் சந்தையாக, வியாபார கூடமாக மாற்றிவிட்டீர்கள். எதற்காக அப்படி சொல்லுகிறார்? சில்லறை மாற்றக்கூடிய, அதிலும் குறிப்பாக பெண்களும் ஏழைகளும் புறவினத்து மக்களும் அமர்ந்திருக்கக்கூடிய கடைசி பகுதிதான் அந்த பகுதி. அவர்கள் உள்ளே வருவதற்கு தகுதி இல்லை என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்தார்கள். எனவே அவர்களுக்குள் உள்ள அந்த மாடத்தில், அந்த கடைகோடியில் இருந்து ஆண்டவரை தொலைவில் இருந்து அவர்கள் வழிபட்டார்கள். ஆனால் இந்த ஆடுகளையும் மாடுகளையும் நாணையும் மாற்றக்கூடிய இடங்களாக அவற்றை மாற்றிவிட்டு இந்த மக்களை எல்லாம் வெளியே நின்று ஆண்டவளை ஆண்டவரை தொழக்கூடிய ஒரு நிலைமையை உண்டு பண்ணினபடினால் இயேசு கிறிஸ்து இதை சந்தையாக்க மா மாற்றிவிட்டீர்கள் என்று சொல்லி கடும் கோபத்தில் அவர் தன் சாட்டைகளை பின்னி அவர்களை விரட்டி அடிப்பதை பார்க்கிறோம். இது எல்லாம் வரலாற்று பின்னணி, இதெல்லாம் நடந்த உண்மையான சம்பவம். எனவே இது நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? ஒன்று, நாம் ஏற்கனவே பார்த்தது போல இந்த கள்வர் குகை, இந்த கள்வர் குகையாக எப்பொழுது இது மாறுகிறது, ஆலயம் எப்பொழுது மாறுகிறது கள்வர் குகையாக? ஒன்று, இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம், ஆண்டவரின் அற்புதம், ஆண்டவரின் அருள். ஆலயத்தின் கிழக்கு, ஆலயம் கிழக்கு நோக்கி இருக்கிறது. எனவே கிழக்கு நோக்கி கடவுளின் அருள் ஆறாக ஓடுகிறது. தெற்கில் இருந்து வடக்கு பக்கமாக கடவுளின் அருள் ஆறாக ஓடுகிறது. எனவே இந்த ஆறு என்பது அன்றைய ஆலயம் மாத்திரமல்ல, இன்று நமது ஆலயத்தின் நடு மையமாக இருக்கக்கூடிய நற்கருணை ஆலய நற்கருணை ஆண்டவர் என்பவர்தான் தன் இயல்பிலிருந்து அன்பை, இரக்கத்தை, பாசத்தை தன் பிள்ளைகளாகி நமக்கு அப்படியே வாரி வழங்குகிறார். ஆலயத்திலிருந்து புறப்பட்டு கடவுளின் அருள் சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்கு தடையாக இருக்கக்கூடியது இந்த கள்வர் குகை, கள்வர்கள் போன்ற மனநிலை. நாம் எதில் கள்வர்களாக இருக்கிறோம்? நம் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய பல தலைவள்ளி வழிபாடுகளில் பார்க்கிறோம், திருவிழாவில் நடக்கக்கூடிய அசனங்களில் பார்க்கிறோம். எவ்வளவு கேள் காதுக்கு எவ்வளவு செய்திகள் வருகிறது. அதெல்லாம் என்ன பழக்க வழக்கங்கள்?
அதை எடுத்தார், இதை எடுத்தார், அவன் அதை எடுத்தான், இதை எடுத்தான், அவற்றை அள்ளி கொண்டு போய் அங்கே உட்கார்ந்து சாப்பிட்டான், மது அருந்தி கொண்டு இதை சாப்பிட்டான். எவ்வளவு அசிங்கமான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கிறோம். கடவுளின் அருள், இந்த நற்கருணை ஆண்டவரின் அருள் உங்களுக்கு வரும் என்று நினைக்கிறீர்களா? யாரெல்லாம் அப்படி செய்தார்களோ அவர்கள் எவ்வளவு பெரிய பாவிகள், அவர்கள்தான் கள்வர்கள். எல்லா மக்களும் உண்ண வேண்டும், எல்லா மக்களும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். நற்கருணைக்கு இணையாக நாம் அனைவரும் சந்தோஷத்தோடு தயாரிக்கக்கூடிய உணவை சுய லாபங்களுக்காக தன்னுடைய தேவைக்காக எடுத்து மற்றவர்களுக்கும் கொடுத்து தானும் உண்டு மற்ற மக்களை பட்டினியாக போட்டு விடுகிறோமே, இது எவ்வளவு பெரிய கள்ளத்தனம்! இதுதான் திருட்டு. அன்று நடக்கவில்லை, இன்றும் நடக்கிறது. நமது ஆலயத்தில் மாத்திரமல்ல, நிறைய ஆலயங்களில் நடக்கிறது. அதை யாரும் புரிந்து கொள்வதில்லை. சொன்னால் சண்டைதான், யாரும் ஏற்றுக்கொள்வதும் இல்லை. எவ்வளவு பெரிய பாவங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பவுலடியார் சொல்வார், நீங்களெல்லாம் நோயற்றவர்களாக இருப்பதற்கும் வாழ்க்கையில் துன்பங்களை படுவதற்குமான காரணம் நீங்கள் நற்கருணை விருந்தில் பங்கு கொள்வதால் அல்ல, அதை தகுதியற்ற முறையில் பங்கு கொள்கிறீர்கள். அதே தான் இந்த நம்முடைய ஆலயங்களில், நம்முடைய பங்குகளில் நடக்கக்கூடிய விழாக்களில் அது எல்லா ஒரு கிளை பங்கில் நடக்கிறது, கிளை பங்குகளில் நடக்கிறது. இதுதான் காரணம். ஏன் பிரச்சனை, ஏன் பல வியாதிகள், ஏன் தேவையற்ற குடும்பத்தில் பிரச்சனை என்றால், நீ ஆலயத்தில் உனக்கு சின்னஞ்சிறிய காரியத்தில் உனக்கு பொறுப்பை கொடுத்திருக்கிறோம், அதை நீ சரியாக பயன்படுத்தவில்லை, சரியாக கண்காணிக்கவில்லை, சரியாக வழிநடத்தவில்லை. ஆண்டவரின் அருள் எப்படி இருக்கும்? ஆண்டவரின் அருள் பொங்கி ஓடிக்கொண்டே இருக்கும். நீ தகுதியானவனாக இருந்தால் மாத்திரம்தான் உன்னால் அள்ளி பருக முடியும், இல்லை என்றால் பருக முடியாது. இரண்டாவது, திருடர் என்று சொல்லும் பொழுது இன்று நம்முடைய உடல், உங்களுடைய உடல் தூய ஆவியாரின் தூய ஆவியார் வாழக்கூடிய இல்லிடம், கடவுள் உரைகின்ற வாழிடம் என்று இரண்டாம் வாசகத்திலே புனித பவுலடியார் சொல்வதை பார்த்தோம். ஆனால் இந்த கடவுள் வாழக்கூடிய இந்த உடலையும் இந்த ஆன்மாவையும் நாம் எப்படி வைத்திருக்கிறோம்? பல நேரங்களில் பலருடைய உடலை, பலருடைய ஆன்மாவை நாம் திருடுகிறோம். சில நேரங்களில் நம்முடைய உடலை, நம்முடைய ஆன்மாவை மற்றவர்கள் திருடுவதற்கு நாம் அனுமதிக்கிறோம். இதுவும் திருட்டுதான். இது ஆலயத்திலும் நடக்கலாம், ஆலயத்திற்கு வெளியும் நடக்கலாம். திருட்டு திருட்டு தான். பெற்றோருக்கு தெரியாமல், பெரியவர்களுக்கு தெரியாமல் இந்த இப்படிப்பட்ட திருட்டுத்தனங்களில் நாம் ஈடுபட்டு இருந்தோமே என்றால் அது தவறுதான். சில நேரங்களில் என்கிட்ட சொல்லுவாங்க, ஃபாதர் ஆலயத்துக்கு பின்னாடி பெஞ்சில் போய் பாருங்க, ரெண்டு மூன்று ஜோடிகள் உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இது என்னதுக்கு, இதுக்கு பேர் என்ன? திருட்டுத்தனம். இது திருட்டுதான், ஒரு வகையான திருட்டுத்தனம். இது யாரு செய்தாலும் தவறுதான். கடவுளின் அருள் நமக்கு கிடைக்கப் போவதில்லை. ஆலயம் நமக்கு கடவுளின் அருளால் இணைந்திருக்க நிறைந்திருக்கலாம். ஆனால் அதை எடுத்து சுவைப்பதற்கோ அதை எடுத்துக்கொண்டு ஆசீர்வாதமாக வீடு செல்வதற்கோ நமக்கு கொடுத்து வைக்க கொடுத்து வைத்திருக்காது. இரண்டாவது, இந்த வியாபார மனநிலை, என் தந்தையின் இல்லத்தை நீங்கள் வியாபார கூடங்களாக மாற்றிவிட்டீர்கள். எப்படி வியாபார கூடங்களாக மாற்றிவிட்டார்கள் அன்று, இன்று எப்படி ஆலயத்துக்குள்ளாக என்ன வியாபாரம் நடக்கிறது? எல்லோரும் உட்கார்ந்திருக்கிறோம், முன்னாடி பின்னாடி பார்ப்போம். இவ இந்த சேலையை உடுத்திருக்கா, அவ அந்த நகையை போட்டிருக்கிறா, அவர் அந்த வேட்டியை கட்டியிருக்கிறாரு, இவர் இந்த மோதிரத்தை போட்டிருக்காரு, இவர் அந்த கைச்செயினை போட்டிருக்கிறாரு, இதுபோல நானும் வாங்க வேண்டும், இதுபோல என் பிள்ளைக்கு நானும் செய்து கொடுக்க வேண்டும். இந்த வியாபார புத்தி வந்துடுறதா? இன்னைக்கு வாங்கவா, நாளைக்கு வாங்கவா, தங்கம் குறைவும் போது வாங்கவா, சிந்தனை முழுவதும் எங்கு போய் விடுகிறது? இந்த வியாபார எண்ணத்தோடுவே ஆலயத்துக்குள்ளாக அமர்ந்திருக்கிறோம். இந்த பூ வைத்திருக்கிறார்களே, நல்ல மார்க்கெட் இன்னைக்கு என்ன ரேட் இருக்கும்? இந்த சிந்தனைகள் எல்லாம் நாம் வியாபாரத்தனமாகவே நாம் கோயிலுக்குள்ளாக நாம் இருந்தோம். எல்லாரும் சொல்லவில்லை, இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். பொதுவாக வார்த்தையை சொல்லுகிறேன். இந்த வியாபார சிந்தனையோடு எதை பார்த்தாலும் வியாபார நோக்கத்தோடுவே, ஓகே இன்னைக்கு வந்துட்டேன், கோயில் நல்லா இருக்குது, இதே போல நானும் வாங்க வேண்டும் என்று சொல்லி, அல்ல இதே போல நானும் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் வியாபார எண்ணத்தோடு நாம் கோயிலில் உட்கார்ந்து எண்ணத்தை அலைபாய விடுவோமே என்றால் இந்த வியாபார கூடமாகத்தான் ஆலயம் மாறுகிறதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, கடவுளின் அன்பு விலை மதிப்பற்றது. ஆலயம் தொழுவது சாலமும் திறந்தது. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். எல்லா பழமொழிகளையும் முன்னோர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆலயத்திற்குள்ளாக வரும்பொழுது நாம் எப்படி இருக்க வேண்டும், ஆலயம் சார்ந்த காரியங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதுதான் இயேசு சொல்கிறார். கள்வர் குகை வியாபார ஸ்தலம், வியாபார மையமாக மாற்றி மாற்றிவிட்டீர்கள். இந்த இரண்டு எண்ணங்கள், இரண்டு மனநிலைகள் நம்மிடம் இருக்கிறது என்றால் நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். அமைப்பு ரீதியாக இருக்கலாம், தனி மனித ரீதியாகவும் இருக்கலாம். சிந்திப்போம். வருகிற காலங்களில் இந்த கள்வர் குகை, வியாபார மனநிலை, இது எதுவுமே நம்மிடம் இருக்கக்கூடாது. அவன் செய்கிறான், இவன் செய்கிறான், ரெண்டாவது நான் செய்யக்கூடாது. இப்படி எல்லோரும் நினைத்து விட்டால் நான் இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று எல்லோரும் நினைத்து விட்டால் யார் தவறு செய்ய போகிறார்கள்? ஒருவர் செய்வதை பார்த்து மற்றவர் செய்வார், அவரை பார்த்து அடுத்தவர் செய்வார். எனவே இந்த தவறுகளை எல்லாம் ஆலயம் ஆலயம் சார்ந்த காரியங்களில் நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. கடவுளின் அருளும் ஆசீரும் நம் குடும்பத்திற்கும் நம் பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் நிரம்ப கிடைக்கிறது என்றால் கடவுள் சார்ந்த காரியங்களிலும் குறிப்பாக ஆலயம் சார்ந்த காரியங்களிலும் நாம் மிக பக்தியாக, மிக ஒழுக்கத்தோடு, மிக தாராளமாக நடந்து கொள்ள வேண்டும். என் கண்களை நீங்கள் மறைத்துக் கொள்ளலாம், நம்முடைய அயலாரின் கண்களை நீங்கள் மறைத்துக் கொள்ளலாம், கடவுளின் கண்களை மறைக்க முடியாது. ஆயிரம் சூரியன் வந்தாலும் ஆயிரம் கைகள் வந்தாலும் கடவுளின் மாட்சிமையையோ அவருடைய கண்களையோ மறைப்பதற்கு யாராலும் முடியாது என்பது நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரிய வேண்டும் என்றல்ல. எனவே நாம் கடவுளை பொறுத்த மட்டில் இருப்போம். இறை அச்சமே ஞானத்தின் தொடக்கம். இறை அச்சம் நம்மிடம் இல்லை என்றால் நாம் எல்லா தவறுகளையும் செய்வோம். கோயிலுக்கே வரல, கோயிலுக்கே நான் வர்றதில்லை, christmas பூசைக்கு தான் வாரேன், ஏதாவது ஒரு திருவிழாவுக்கு தான் வாரேன், கோயில் பக்கமே வர்றதில்லை, எப்படி இறை அச்சம் இருக்கும்?
நிச்சயமாக இருக்காது. எனவே கடவுள் கொழுக்க ஆட்டை கொழுக்க வைத்து அடிப்பார் என்று சொல்வார்கள். அப்படி யாரும் அடி அடிபட்டு விடக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஜெபமும் வேண்டுதலும். கொஞ்சம் இரையச்சம் இருக்க வேண்டும். கடவுள் நினைத்தால் நானும் நீங்களும் எம்மாத்திரம் எம்மாத்திரம். எனவே கடவுள் சார்ந்த காரியங்களில், கோவில் சார்ந்த காரியங்களில் இரண்டு மனநிலை நமக்கு நிச்சயமாக இருக்கக்கூடாது. இனி இருக்க மாட்டேன், கடந்த காலத்தை கடவுள் திரும்பி பார்க்க மாட்டார், ஏதோ தவறு செய்துவிட்டேன் ஆண்டவரே, இனிமேல் என் வாழ்நாளில் ஒருபோதும் கடவுள் சார்ந்த காரியங்கள், ஆலயம் சார்ந்த காரியங்களில் இந்த கள்வரை போல இந்த வியாபார சிந்தனையோடு ஒருபோதும் நான் செயல்பட மாட்டேன், கடந்த காலத்தை செய்வதற்காக மனம் மருந்தர் என்று சொல்லிவிட்டு நீங்கள் ஆலயத்தை திருப்பலி முடிந்து சென்று பாருங்கள், உங்களுக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சி வரும். நீங்கள் தொட்ட காரியங்கள்லாம் துலங்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். ஏனென்றால் மனம் திரும்பக்கூடிய ஒரு பாவியை குறித்து விண்ணகத்தில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி சொல்ல முடியாத மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை கடவுளுக்கு கொடுப்போம். நாமும் அந்த மகிழ்ச்சியில் திளைப்போம். அதற்கான மரம் வேண்டுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நமது நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.